ஔவையும் முருகனும் நமக்கு கற்றுத்தந்தது இதுதான். ஔவையின் சிறப்பியல்புகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தமிழ் அறிவுடன் பிறந்த இவர் சிவபரத்துவம் தெளிந்தவர், கவித்துவம் வாய்க்கப் பெற்றவர். உள்ளம், உண்மை, மொழி ஆகியவற்றில் உயர்ந்த இவர் அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கும் புரிந்தவராவார். இவருக்கும் தமிழ்க்கடவுளா முருகனுக்கும் நல்ல அன்பு இருந்தது. ஔவையின் சிறப்பியல்புகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தமிழ் அறிவுடன் பிறந்த இவர் சிவபரத்துவம் தெளிந்தவர், கவித்துவம் வாய்க்கப் பெற்றவர். உள்ளம், உண்மை, மொழி ஆகியவற்றில் உயர்ந்த இவர் அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கும் புரிந்தவராவார். இவருக்கும் தமிழ்க்கடவுளா முருகனுக்கும் நல்ல அன்பு இருந்தது. ஔவை மூதாட்டிக்கு ஒரே ஊரில் தொடர்ந்து தங்கியிருக்கும் இயல்பு கிடையாது. பல ஊர்களுக்கு பாத யாத்திரையாக சென்று தம் புலமையால் அறக்கருத்துக்களை பரப்பிக் கொண்டே வந்தார். ஒருமுறை அவ்வாறு போய்க் கொண்டிருந்தபோது செல்லும் வழியில் ஒரு பழமுதிர்ச்சோலை, மலைக்காடு, பழமுதிர்ச்சோலை இருந்தது. வெயிலில் நடந்து வந்த களைப்பை போக்க அந்த காட்டிலிருந்த நாவல் மர நிழலில் அவர் அமர்ந்தார். அந்த நாவல் மரத்தின் மேல் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன், பாட்டி, நீங்கள் மிகவும் சோர்வாக இருக்கிறீர்கள், நாவல் பழம் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டான். மேலிருந்து அசரீரி போல் ஒலிக்கும் குரல் யாருடையது என்று தலையை நிமிர்த்தி ஔவையார் பார்த்தபோது ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அவ்வாறு கேட்டது தெரிய வந்தது. அந்த சிறுவனை சாதாரணமானவனாக கருதிய ஔவையார், சரியப்பா, நாவல் பழங்களை பறித்து போடு என்றார். ஔவையாரின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட அந்த சிறுவன் ஔவையாரின் தமிழ் புலமையோடு விளையாட நினைத்தான். பாட்டி, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டான். ஔவையாருக்கோ ஒன்று புரியவில்லை. நாவல் பழத்தில் சுட்ட பழம் சுடாத பழம் என்று எதுவும் கிடையாதே என்று நினைத்த ஔவை, இந்த சிறுவனிடம் சுட்ட பழத்திற்கும் சுடாத பழத்திற்கும் விளக்கம் கேட்பது தமது புலமைக்கு இழிவு என்று கருதினார். சுட்ட பழமாகவே நீ பறித்து போடப்பா என்று ஔவை கோரினார். மரத்திலிருந்த சிறுவன் நன்கு பழுத்த நாவல் பழங்களை பறித்து மண்ணில் வேகமாக போட்டான். மண்ணில் கிடந்த நாவல் பழங்களை ஔவையார் ஒவ்வொன்றாக கையில் எடுத்தார். அவற்றில் நிறைய மண் ஒட்டியிருந்தது. அந்த மண்ணை துடைப்பதற்காக ஔவையார் ஃபூ ஃபூ என்று ஊதினார். ஔவையார் பழத்தை ஊதுவதை மரத்தின் மேலிருந்த சிறுவன் கண்டான். பாட்டி, பழம் சுடுகிறதா? நன்றாக ஊதி ஊதி சாப்பிடுங்கள் என்று கூறினான் என்று கலாய்த்தான். அப்போதுதான் ஔவையாருக்கு சுட்ட பழம் சுடாத பழம் என்பதற்கான அர்த்தம் புரிந்தது. ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன் தன்னை வென்றுவிட்டானே என்று ஔவையார் வெட்கப்பட்டார். மனம் வருந்தினார். ஆடு மாடு மேய்க்கும் வேடம் தாங்கி அங்கே முருகன் ஔவையாரின் மனவருத்தத்தை போக்க தன் உண்மை வடிவுடன் காட்சியளித்தான். ஔவைக்கு அருள்பாலித்தான். கர்வம் தணிந்த ஔவையிடம் முருகன் சில கேள்விகளை கேட்க, நீ அறியாதது எதுவும் உண்டா? உன் தந்தைக்கே மந்திரம் சொன்னவன் அப்பா. உனது ஐயத்தை போக்கும் பெருமை என் தமிழுக்கு கிடைக்கட்டும் என்றார் ஔவையார். அப்போது கொடியது இனியது, பெரியது அரியது என்ற கேள்விக்கு ஔவையின் பதில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை கற்றுத்தந்துவிடும் வகையில் அமைந்துள்ளது.
அதினும் அரியது என்பதில் மானிடராய் பிறத்தல் குறித்து ஔவை கூறியிருப்பார். அதில் மனிதனாக பிறந்தவன் ஊனமில்லாமல் பிறப்பது அரிது. அதைக் காட்டிலும் அவன் கல்வி பெற்றிருப்பது அரிது. அதைவிட அரிது பிறருக்கு கொடுக்கும் ஈகையும் நோன்பும் என்று கூறியிருப்பார். அப்படி இருப்பவர்களுக்குத்தான் பெருவாழ்வு கிடைக்கும் என்றார். இறைவனது விருப்பமும் அப்படித்தான். தூணிலும் துரும்பிலும் என்னை காணலாம் என்று சொல்லும் இறைவனை சிறு எறும்பிலும் காணலாம் என்பதால் எல்லா ஜீவராசிகளிடமும் அன்பு செலுத்துங்கள் என்று சொல்லவே இந்த கதை.